வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகபெருமானுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் எல்லா விதத்திலையும் கிடைக்க அந்த பழனி தண்டாயுதபாணியை நானும் பிரார்த்தனை செய்கிறேன். அதாவது இந்த வருஷத்துல நம்ம வாழ்க்கையில நாம நினைச்ச விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா நம்ம சப்கான்சியஸ் மைண்டு ரொம்ப பவரா இருக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு வேலை செய்யணும். நமக்கு இது எல்லாத்தையும் அழகாக கொடுக்கக்கூடியவன் அந்த பழனி தண்டாயுதபாணி, சித்தத்தை தெளிய வைப்பவன். ரொம்ப சிம்பிளா சொல்ல போனா பழனி போயிட்டு வாங்க. பழனி போயிட்டு வந்தோம்னா குழப்பங்கள் தீரும். பழனி ஸ்தலத்துல இருக்கிற ஒரே பெருமை அதுதான். நமக்கு ரொம்ப குழப்பமா இருப்போம் வாழ்க்கையில, இது என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல, ஒரு விடை கிடைக்கல, நான் வந்து மதி மயங்கி இருக்கிறேன். மதி மயங்கி இருப்பவர்களும் செல்லக்கூடிய ஆலயம் பழனி. மதியே எனக்கு செயல்படலைங்க அப்படின்னாலும் செல்லக்கூடிய ஆலயம் பழனி. பழனி மலைக்கு நாம போய் முருகனை தண்டாயுதபாணியை தரிசனம் செய்து வந்தால் நிச்சயமாக சித்தம் தெளியும், குழப்பங்கள் நிச்சயமாக தெளியும், மனப்பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். இதை நம்பி போகலாம், முருகனை நம்பி. அதை என்னன்னா, முருகனை நம்பி போகும்போது கீழே கீழிருந்து படி வழியாக ஏறி செல்லணும். சார் எனக்கு வயசாயிடுச்சு, ரொம்ப முடியலன்னா நீங்க ரோப் கார்ல போகலாம், இல்லை ட்ரெயின்ல போகலாம். அது அங்க வசதி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது உங்களுடைய வயது முதுமையின் காரணமா முருகனை பார்ப்பதற்கு ஆசைப்படுற உங்களுக்காக. ஆனா முடியும்னு தெரிந்தும் ட்ரெயின்ல போறது அவ்வளவு நல்லதில்லை, ரோப் கார்ல போறது நல்லதில்லை. இன்னைக்கு பழனி போறோம் அப்படின்னா அது டூரா போக வேண்டிய கட்டாயம் ஆயிடுச்சு. டூர் வேண்டாம். நம்மளுடைய சுற்றுலாவாக பயணத்தை நாம் பழனி ஆண்டவனை பார்க்க வேண்டாம். நம் சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களும் நாமும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக பழனி ஆண்டவனை பார்க்கணும். நம்ம மனசை முதல்ல பியூர் பண்றதுதான், சுத்தம் பண்றதுதான். இன்னைக்கெல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறோம், எல்லாம் பியூரிஃபை வாட்டர் தானே குடிக்கிறோம். ஹோட்டல் எல்லாம் போனாலே போட்டிருக்கு பியூரிஃபை வாட்டர் இங்கே கிடைக்கும், பார்த்தீங்களா? கொழா தண்ணி கிடைக்கும் நான் போட்டிருக்கு இல்லையே. அந்த அப்பெல்லாம் சொல்லுவாங்க, கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்களா, கிராமங்கள்லாம் போனீங்கன்னா கவர்மெண்ட் தண்ணி அப்படின்வாங்க, கவர்மெண்ட் பைப்பில் தண்ணி வரும்னுவாங்க. இன்னைக்கெல்லாம் கவர்மெண்ட் பைப்பில் தண்ணி வந்துன்னா யாராவது எடுத்துக்கிறாங்களா? அதை வந்து பியூரிஃபை பண்ணாதான் ஏற்றுக்கிறாங்க.
இல்லையா? அப்ப நம்ம குடிக்கிற தண்ணி எதுக்கு? ஆரோக்கியமா இருக்கணும்னு. அப்ப நம்ம மூளையும் ஆரோக்கியமா இருக்கணும், அதுவும் பியூரிஃபையா இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து வாழ்க்கை ஆரோக்கியமா இருக்கும். இது எங்க போனா நம்ம பியூரிஃபை ஆகலாம்? நம்ம எங்க போனா இது நடக்கும்? பழனி போனா நடக்கும். பால தண்டாயுதபாணியை தரிசனம் பண்ணா நம்ம மனசு ரிலாக்ஸ் ஆகும். உண்மையா மனம் மனசுல இருக்கிற கெட்டது நீங்கும், அறிவு தெளியும், ஒரு தெளிந்த நீரோடையாக நாம இருப்போம். அப்ப நமக்கு எந்த குழப்பமும் வராது. பழனி தண்டா எப்படி வணங்கணும்? படியிலேருந்து கீழே மேலே ஏறணும். அங்க போய் ஒரு ரெண்டு மணி நேரமாவது தண்டாயுதபாணியை தரிசனம் பண்ணணும். சுவாமியை பார்த்துட்டு அந்த கோவில்ல ரெண்டு மணி நேரமாவது மேலே உட்காந்துருக்கணும். போனோமா உடனே அடுத்த பத்து நிமிஷத்துல இறங்கணுமா, தோசை கடைக்கு போனோமா சாப்பிட்டோமான்னு இருக்கக்கூடாது. இல்லை இப்ப மேலே ஏறும்போது கீழே இறங்குறது எப்ப சாப்பிடலான்னு கீழே இறங்கவும் உண்டு. அது ம அதுதான் பழனியோடைய சிறப்பு. என்னன்னா அங்க ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்தாதான் நமக்கு பலன். ஒரு அறுபது மணி துளிகளாவது நம்ம இருக்கணும். இல்லைன்னா நம்ம போற பலன் எப்படி நமக்கு கிடைக்கும்? அதனால பழனி ஆண்டவனை வழிபாடு பண்ணுங்க. சித்தம் கண்டிப்பாக தெளியும். குழப்பங்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய இடம், குழப்பத்திற்கு தீர்வு கொடுக்கக்கூடிய இடம், சித்தத்தை தெளிய வைக்கும் ஒரே இடம் பழனி. நாம நினைக்கிற விஷயத்துல கான்பிடண்டா அடிக்கலாம். சக்சஸ்ங்கிற வார்த்தைய பழனிக்கு போயிட்டு வந்துட்டா நம்ம கொண்டு வர முடியும். ஏன்னா பழனிக்கு போயிட்டு வரும்போது பழனி ஆண்டவன் வந்து கையில ஒரு தண்டம் வச்சிருப்பார். அவர் நமக்கு கொடுத்து அனுப்புவார். நான் முன்னாடியே சொல்லியிருக்க ஒரு பதிவில், சின்ன குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், நம்ம எழுந்து நடக்கணும்னா கையில ஒரு கம்பு வேணும். அது பழனிக்கு போனோம்னா மனதுல நமக்கு ஒரு கம்பை கொடுத்து அனுப்பிடுவார். இப்போ நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. அந்த கம்பை பிடிச்சுன்னு அவன் போவான். ஒரு படத்துல பார்த்திருக்கீங்களா? கேபிஎஸ் கேபி சுந்தராம்பாள் ஒரு படம். ஒரு படத்துக்கு ஞா செய்தி கொடுப்பாங்க. அந்த அதே மாதிரிதான் முருகன் நம்மளை கையை பிடிச்சி அழைச்சின்னு போவான். அதனால பழனி ஆண்டவனை தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில சித்தம் தெளியும், பிரச்சனைகள் அகலும். குடும்ப பிரச்சனையா இருக்கு சார், வீட்டுல பிள்ளைங்க பிரச்சனையா இருக்கு, மனப்பிரச்சனையா இருக்கு, யாரும் ஒத்துக்கல, அவங்களை அவங்க ஏதோ ஒரு குழம்பி இருக்கிறாங்க, நான் என்ன பண்றது இல்லை, பழனி போங்க. பழனி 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 தான். பழனி குடும்பத்துல சந்தோஷத்தை உண்டு பண்ணி பார்க்கும். அப்படிப்பட்ட பழனிக்கு நான் காரைக்குடியில் இருந்து ஜனவரி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பாத யாத்திரையாக பயணம் மேற்கொள்கிறேன். ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு மாலை ஐந்து மணி அளவில் காரைக்குடி கொப்படியம்மன் கோயிலில் இந்த பாத யாத்திரையை துவங்கி திருப்பத்தூர், சிங்கம்புணரி, திண்டுக்கல் வழியாக பழனியை நாலாம் தேதி வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்ய முருகன் எனக்கு யோசனை கூறியிருக்கிறார். அவருடைய அழைப்பை ஏற்று நானும் முருகனை சென்று வழிபட இருக்கிறேன். நிச்சயம் எல்லோரும் பழனி பகவானை, முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.